ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா K H two thirty seven திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் யார் யார் நடிக்க போகிறாங்கன்னா கமல்ஹாசன், கல்யாணி பிரியதர்சன் மற்றும் சில பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. இந்த திரைப்படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனியான ஆர்கேஎஃப்ஐ வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாக சொல்லி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ வீடியோலாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் ரொம்ப ஆளாக வெயிட் பண்ணிருந்த K H two thirty seven திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எடுக்க போகிற மாதிரி பிளான் இல்லையாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் அவருடைய நெக்ஸ்ட் மூவியை பார்த்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசன் அவர்கள் நடிக்க போகிறதாக பேசிக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த K H two thirty seven திரைப்படத்துக்கான ப்ரோமோ வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க. சரி, இதை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த K H two thirty seven திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கன்னு, மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.